ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. இன்றைய சிந்தனை வந்து வாசியும் படைப்பின் ரகசியமும். இந்த வாசி யோகம் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை பற்றி நாம் சிந்திச்சிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி எப்படி வந்து இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற அந்த மூணு சக்தி எப்படி படைச்சிட்ருக்குது, எப்படி காத்திட்ருக்குது, எதையெல்லாம் அழிச்சிட்ருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி இந்த படைப்பின் ரகசியத்தை திருவள்ளுவர் பெருமான் வந்து முதல் குறள்லையே சொல்லியிருக்கார். ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த ஆதி பகவானாக இருக்கக்கூடிய அந்த முதல் பொருள் அதுதான் எல்லாத்தையும் படைக்குது, உலகத்தை படைக்குது அப்படிங்கிறத அந்த குறளில் அவர் சொல்லியிருப்பார். அப்போ நம்ம யார், நம்முடைய பூர்வீகம் என்ன, நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம், கடவுளுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்தனைக்கு எடுத்துக்க போகிறோம். முதல் முதல்ல ஒரு அணு எப்படி உருவாகுதோ அதுதான் படைப்புக்கான ரகசியம், அதுதான் சூட்சுமம். நீங்கள் எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் கண்ணுக்கு ஒரு வடிவம் வந்துருச்சுன்னா அது ஒரு பொருள், அது படைக்கப்பட்டாச்சு. அப்போது அந்த படைக்கப்பட்ட அந்த ஒரு பொருள் எப்படி படை படைப்பாக உருவாகுது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். அப்போ அணுக்களுடைய கூட்டு தான் எல்லாமே. நம்ம கண்ணுக்கு அகப்படுற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு உயிரினமும் அணுக்களுடைய கூட்டு. அப்போ அந்த அணு எங்கே உருவாகுது, எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த அஞ்சில் நாலு பூதங்கள் ஒன்றிலிருந்து உருவாகுது. அதாவது எல்லாத்துக்கும் மூலப்பொருள் எதுவோ அதிலிருந்து தான் மீதி நாலு பூதங்கள் உருவாகுது. மொத்தமாக சேர்த்தி தான் நம்ம பஞ்சாட்சரம் அல்லது பஞ்சபூத சக்தின்னு சொல்கிறோம். அப்போ அந்த முதல் முதல்ல உருவாகக்கூடிய, அதாவது அது உருவாகலை, ஆல்ரெடி அது இருக்குது, அது எப்பவுமே வற்றாய் இருப்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஆகாயம். இந்த சுத்த வெளி, வெட்ட வெளி, பால்வெளி, பேசுன்னு சொல்லி அதுக்கு நிறைய நம்ம வந்து உணரலாம். அப்போ அந்த சுத்த வெளியாக இருக்கக்கூடிய வெட்ட வெளி தான் முதல் உருவானது. அது உருவாகுனதுன்னு சொல்ல முடியாது, அதுதான் இருப்பு, ஆதி நிலைன்னு சொல்லுவாங்க அது. அப்போ இந்த நான்கு பூதங்கள்னு சொல்கிறது எது? காற்று, நீர், நெருப்பு, நிலம். இதெல்லாம் அந்த ஆகாயத்தினுடைய ஆற்றலால் தான் படைக்கப்படுது. அப்போ ஆதி நிலையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லாத அந்த வானம், அது வெட்ட வெளி. இது எவ்வளோ ஒரு அளவு முறை சொல்ல முடியுமானா நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் எவ்வளோதான் கற்பனை பண்ணினாலும் அந்த கற்பனைக்கு இது அகப்படாது. ஏன்னா அவ்வளோ விசாலமானது. அந்த விசாலங்கிற வார்த்தைக்கு எல்லை இல்லை. அதனால தான் எல்லையற்ற பேராற்றல், வற்றாய் இருப்பு அப்படிங்காங்க. அப்போ அதிலிருந்து தான் அணுக்கள் உருவாகுது. இந்த அணுக்கள் தான், அணுக்களுடைய சேர்க்கை தான் ஒரு வடிவமாக கண்ணுக்கு வந்து புலப்படும். அப்போது இந்த நான்கு பூதங்களுமே அந்த வற்றா இருப்புன்னு சொல்லக்கூடிய ஆதி நிலையிலிருந்து உருவானது தான் இந்த மீதி நான்கு பூதங்களும். அப்போ நம்ம எப்படி உருவானோம்? கிரகங்கள் உருவாகுது, அதில் கடைசியாக வந்து பூமி படைக்கப்படுது. இந்த பூமிக்காகத்தான் மற்ற கிரகங்களுடைய அன அனைத்து வகையான அந்த ஆற்றலும் இந்த பூமி நோக்கி தான் கடவுள் கொடுத்துருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த பூமி தான் சொர்க்கம். வாழுங்காலத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான அனைத்து வகையான பாக்கியங்களையும் கடவுள் படைக்கும்போது இந்த பூமியை நோக்கி தான் படைத்தான். அப்போ நம்ம மனிதன்கிற இந்த ஒரு நிலைக்கு நாம் வந்துட்டோம். அப்போ நாம் எப்படி உருவானோம்னா அணுக்களுடைய கூட்டு. அப்போ அந்த அணு எப்படி உருவாகுதோ அதுதான் படைப்புக்கான ரகசியம். அப்போ இந்த அணு எப்படி உருவாகுது? இதை படைக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலுக்கு பேர் வந்து சப்தம், நாதம். அதான் ஜோதி நாதன், நாகநாதன், ராமநாதன். அப்போ நாதம் அப்படின்னா சப்தம்னு அர்த்தம். சதா இந்த நாதம் ஒழிச்சிட்டே இருக்கு, அதனால தான் அதுக்கு பேர் சதா சிவம். சிவம்னா எப்படி இருக்காருன்னா சப்தமாக இருக்கிறார். அதாவது அந்த சப்தம் இல்லை அப்படின்னா, அந்த ஓசை இல்லை அப்படின்னா இயக்கம் இல்லை. அந்த இயக்க சக்தியாக இருக்கக்கூடியது தான் நாதம். அப்போ இந்த நாதத்தினுடைய அந்த ஒரு அழுத்தம், அந்த ஒரு வேகம், அதிர்வு தான் அதனுடைய சுழற்சியினால் ஒரு அணு உருவாகும். இந்த அணு இப்படி தான் உருவாகுது அப்படிங்கிறத சித்தர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க?
வெட்ட வெளி ஒன்றுமே இல்லைன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் படைப்புக்கான ரகசியம் அத்தனையும் கடவுள் மறைச்சி வச்சிருக்கார். அப்போ அந்த கடவுளுங்கிறது என்னன்னா சப்தம், நாதம், இசை, ரீங்காரம் அப்படின்னு அதுக்கு நிறையா அந்த பேர்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நாதமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சிவம் தான் சக்தியாக உருவெடுக்குது. சக்தினா அணுக்கள். அணு உருவாயிடுச்சுன்னா சிவத்திலிருந்து சக்தி உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். இதை ரொம்ப எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது சக்திங்கிறது இயக்கம். இந்த இயக்கத்துக்கு மூலமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவம். அப்போ சிவம் எப்படி இருக்காருன்னா நாதமாக இருக்கார், ஒரு அதிர்வாக இருக்கிறார். அப்போ அந்த அதிர்வில் அணுக்கள்னு சொல்லக்கூடிய சக்தி பிறக்குது. அந்த அணுக்களுடைய கூட்டு தான் ஒவ்வொரு பொருளும். அப்போ நம்ம யார் அப்படின்னா அணுக்களுடைய கூட்டு. அப்போ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த இவ்வளவு பிறவிகளும் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ நான் அணுவாக இருந்து தான் வந்திருக்கிறேன். நான் அணுவாக இருந்து எங்கிருந்து நான் அணுவாக உருவானேன்னா சிவத்திலிருந்து உருவானேன். அப்போ நான் யார்? நானும் சிவனே. ஓகே, இப்போ இந்த படைப்பினுடைய ரகசியம் வந்து அந்த அணு உருவாகிறதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது. அந்த சப்தம் எப்படி ஓதுது அப்படிங்கிறத நம்ம வாசியில் வந்து செய்கிறோம். அப்போது இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா வாசி பண்ணிட்டு இருக்கு. சிவம் எப்படி வாசிநாதன். அந்த வாசி எப்படி இருக்குது? நாதமாக இருக்குது, சப்தமாக இருக்குது. அந்த சப்தம்தான் எல்லா வகையான உயிரினத்தினுடைய படைப்புக்கான ரகசியம். சப்த நாடியே அடங்கி போச்சுன்னு சொல்கிறாங்களே இல்லையா, உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா. அப்போ அந்த சப்தம் இருக்கிற வரைக்கும் இயக்கம் இருக்கும். அதுக்கு பேர் இயக்க சக்தின்ட்டான். அது இயக்க சக்தி. அப்போ அணுக்களுடைய கூட்டு தான் சக்தி. இப்போ புல், பூண்டு, செடி, கொடி எல்லாம் உருவாயிடுச்சு. அது ஒரு அறிவு. ரெண்டாம் அறிவு வந்து சாப்பிட்றது, நகர்றது, சுவாசிக்கிறது, கேட்கறது, பார்க்கறது. இந்த மாதிரி இந்த அஞ்சு அறிவும் தான் நம்மளும் அஞ்சறிவு தான். ஆறாம் அறிவு எப்போ வேலை செய்யும்னா இதை பற்றி சிந்திச்சா ஆறாம் அறிவு வேலை செய்யும். இல்லைன்னா நாமளும் ஐந்தறிவு ஜீவராசி தான். அப்போ யாரெல்லாம் இந்த ரகசியத்தை தேடுறாங்களோ அவங்க ஆறாம் அறிவுக்குள்ள நுழையிறாங்கன்னு அர்த்தம். இந்த ஆறாம் அறிவு தெரிஞ்சாதான் அதுக்கு மூலமாக இருக்கக்கூடிய மூலப்பொருளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் சித்தர்கள் வந்து வாசியோகம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஞானத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இப்போ நாம் அந்த வாசியை பயன்படுத்தி அந்த எப்படி அந்த சப்தம் அணுக்களை உருவாக்குதோ அதே போல் நம்ம வாசியில் நம்ம உடம்புல புது அணுக்களை உருவாக்கலாம். ஏன் அப்படின்னா சிவத்தில் என்ன வேலை செய்தோ அதே வேலையை தான் நம்மளும் செஞ்சிட்ருக்கிறோம். அண்டம் என்ன வேலை செய்தோ அது இந்த பிண்டமும் வேலை செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் அந்த அண்டம் என்ன செய்யுதுங்கிற ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிண்டத்துலேயும் அதை உருவாக்கலாம். இதுதாங்க ரகசியம். அப்போ படைத்தலுக்கான ரகசியம் என்ன அப்படின்னா ஒரு சப்தம், ஒரு அதிர்வு, ஒரு வைப்ரேஷன். அதுதான் ஒரு மந்திரமாக ஒ ஒழிச்சிட்டு இருக்கு. இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் படைக்கலாம். அதுதான் மா மந்திரம்ங்கிறான். இந்த மா மந்திரம்னாவே என்ன அர்த்தம்னா தலை சிறந்த மந்திரம், உயர்ந்த மந்திரம், எல்லாத்தையும் உணர்த்தக்கூடிய மந்திரம். அதனால தான் ராமநாதன் சொல்கிறோம். ராமநாதன். அப்போ ராமாங்கிறது என்னன்னா சிவமும் சக்தியும் சேர்ந்தது. ரான்னு சொன்னால் அகாரம், அருவமானது. மா அப்படின்னு சொன்னால் அது வந்து படைப்பது, அதாவது பிரம்ம ரகசியம், பரம ரகசியம். எல்லாம் இந்த மகர வரிசையில் வரும். மனம், மனிதன், ஆன்மா, ஆத்மா எல்லாமே அந்த மகரத்தன்மையில் வரும். அப்போ மாங்கிற மந்திரம்தான் சதா ஓதிட்டு இருக்குது. அதுதான் ஒரு அதிர்வு. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம பாடுபடுறோம். இந்த பிரம்ம ரகசியமே இந்த மாங்கிறத ரகசியம். இந்த மாத சக்தி. அதனால தான் மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஏன்னா மாதா இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா இயக்கம் இல்லை. அப்போ அந்த இயக்கத்துக்கு மூல காரணம் வந்து இந்த மா மந்திரம். அதனால தான் நம்ம வாசியில் என்ன சொல்கிறோம்? ராமா. படைப்புக்கான ரகசியத்தையும் ஔவையார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. பரமாய சக்தியுள், முதல்ல பரம், அந்த பரத்தில் மாங்கிற சக்தி தான் பஞ்சமா பூதம். நிலம், நீர், நெருப்பு, காற்றுங்கிற மீதி நாலு பூதமும் இந்த மாங்கிற சப்தத்தில் தான் உருவாகுது. தரம் மாறி தோன்றும் பிறப்பு. தரம் மாறின்னு என்ன? புல், பூண்டு, ஊர்வன, பரப்பன, நடப்பன, மனிதன் வரைக்கும் அப்படியே தரம் மாறிட்டு வருது. இப்படித்தான் பிறப்பு இருக்குதுங்கிறத அவங்க அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. சிவவாக்கிய பெருமான் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்காங்க, அவ்வை தாய் சொல்லியிருக்காங்க. எல்லா சித்தர்களுமே பரிபாசையாக இந்த பிரபஞ்சத்தினுடைய ஜெக மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. அதான் ஓரெழுத்து மந்திரம், தலையெழுத்துங்கிறது அதுதான்.
அப்போ இந்த ஒரு எழுத்து மந்திரம்தான் எல்லாத்தையும் படைச்சிட்டு இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னா சப்தமாக இருக்குது. அந்த சப்தம் நெருப்பை உருவாக்கக்கூடிய அதிர்வில் இருக்குது. சிவன் எப்படி இருக்காரு? அக்னி, அக்னியினுடைய ஒரு ஸ்தலம், அக்னியினுடைய ஒரு ஆற்றல். அப்போ அந்த அக்னியை உருவாக்குறதுக்கான ஒரு எழுத்து தான் மா. மான்னு சொன்னால் அதை அழுத்த அழுத்த அந்த காற்று வந்து நெருப்பாக மாறும். காற்று அழுத்துனா நெருப்பாக மாறும். அப்போ அந்த நெருப்பு தான் இயக்கம், அதை எரிசக்தின்னு சொல்கிறான். அப்போ அந்த இயக்க சக்திக்கு இந்த எழுத்து பயன்படுது. எது? இந்த பிரபஞ்சத்தையே படைக்கக்கூடிய அந்த மா மந்திரம். அதனால தான் சிவவாக்கிய பெருமார் சொல்கிறாரு, தினம் ஜபிக்கும் மந்திரம் நல்லதொரு மந்திரம், ராம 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 ராமம் என்னும் நாதமேங்கிறார். நாதம்னா சப்தம். என்ன நாதமாக ஒலிக்குதா? ராமான்னு ஒலிக்குதுங்கிறார். சிவ அவர் பேர் சிவவாக்கியர், அவர் சிவனுடைய ஒரு பக்தர். ஆனால் அவர் சொல்லக்கூடிய மந்திரம் ராமா மந்திரம். அப்போ என்ன சொல்றார் அவர்? என்ன சூட்சம் இருக்குது? சிவனே ராமான்னு தான் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. சிவன் எப்படி உட்காந்துட்டு இருக்காருன்னா சக்திக்காக வேண்டி ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு இருப்பாராம். சிவவாக்கிய பெருமான் அதான் சொல்றார். ஐந்தெழுத்தில் ஓர் எழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமேங்கிறார். எப்படி ஆடுதான்? அம்பலம்னா வெளிப்படுறது, நாதம்னா சப்தம். அந்த அஞ்சு எழுத்துல ஒரு எழுத்தான் நாதம்ங்கிறார். அப்ப நம சிவையங்கிற அந்த அஞ்சு எழுத்துல பஞ்சாட்சரத்துல மா அப்படிங்கிற எழுத்து தான் வெப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், ஒரு உயிரோட்டத்தை கொடுக்கும், ஒரு புது ஒரு அணுவை உருவாக்கும். இந்த ரகசியம்தான் பிரம்ம ரகசியம். அப்போ மகர வரிசை தான் நம்ம படைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுதான் நீர்த்தன்மை. மாங்கிறது நீர். அப்போ அந்த நீரினுடைய ஆற்றல் தான் படைப்புக்கான ரகசியமாக இருக்குது. அதுதான் நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்கிறார். அப்போ வாசியில் நாம் என்ன பண்ணணும்? தினசரி நீங்கள் இந்த படைப்புக்கான அந்த ரகசியமான எழுத்தை உணர்ந்து அந்த ராமாங்கிற மந்திராவை நம்ம பயன்படுத்தும் பொழுது அணுக்கள் உருவாகும். ஒரு அதிர்வு ஏற்படுத்தி, ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி, ஒரு சுழற்சி ஏற்படுத்தும் போது அந்த சுழற்சியில் அணுக்கள் உருவாகும். அந்த அணுக்கள் தான் உயிரணுக்கள். அப்போ உயிர் எப்படி படைக்கப்படுது? சப்தம், நாதம், ஜோதி நாதன்கிறான். ஜோதியாக இருக்கக்கூடிய சிவம் நாதமாக இருக்கக்கூடிய சப்தமாக மாறுறதுனால படைப்பு உருவாகுது. அப்போ நம்ம என்ன பண்ண, இந்த வாசி யோகத்தில் தினசரி உங்களால் எவ்வளோ நேரம் இந்த பயிற்சி பண்ண முடியுமோ பண்ணுங்க. அந்த அணுக்களை நம்ம புதுசாக உருவாக்கணும். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூணு ப்ராசஸுமே அந்த சப்தத்திலையும் அதிர்விலையும் தான் இருக்குது. அப்போ நம்முடைய பூர்வீகம் எதுனா ஒன்றும் இல்லாத வெட்டவெளி.
வெட்ட வெளிதனை மெய்யென்று இருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடின்னு குதம்பை சித்தர் வந்து இந்த வெட்ட வெளி தாண்டா உண்மை, அதை தவிர உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே வெட்ட வெளிக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்குது. அது பூமியாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த அண்ட வெளின்னு சொல்லக்கூடிய வெட்ட வெளிக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கு. அப்போ சுத்தக்கூடிய பொருளை தாங்கி பிடிக்குதுன்னா அவ்வளோ எவ்வளோ எவ்வளோ ஆற்றல் இருக்குது இந்த இந்த சுத்த வெளிக்கு. நம்ம பூமி வந்து சூரியன் வந்து நம்ம பூமியை விட பத்தொன்பது லட்சம் மடங்கு பெருசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ ஒரு பேரண்டமாக இருக்கக்கூடியது எப்படி இந்த பூமியை தாக்காமல் கீழே மேலேயும் போகாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளே சுற்றிட்டு இருக்குது இல்லையா? அப்போ அந்த சுத்த வைக்கக்கூடிய இந்த ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் எவ்வளோ ஒரு மென்மை, எவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். அப்போ அண்டத்தை வந்து படைக்கக்கூடிய அந்த ஒரு அதிர்வு ஒன்றுமற்ற வெட்ட வெளி தான். அப்போ அந்த வெட்ட வெளியை பிடிக்கணும், அதுக்கு தான் வெளியே மேலேற்றி பிடிக்கிறோம். இந்த வெட்ட வெளி தான் மெய்ப்பொருள், அதுதான் மெய், அதுதான் உண்மை அப்படிங்கிறத நீங்கள் உணர உணரத்தான் அணுக்களுடைய அந்த ஒரு பரிணாம வளர்ச்சியும் படைப்பும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ வாசி யோகத்தில் நாம் பிரம்மமாக மாறுறோம். வெளியே மேலேற்றி பிடிச்சிங்கனாவே நீங்கள் சுத்த வெளிக்குள்ளே போயிடுறீங்க. சுத்த வெளிக்குள்ளே சக்தியாக மாறுறோம். அந்த சக்தி தான் உள்ளுக்குள்ளே போய் இந்த இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகும். அப்போ தான் அதனுடைய ரகசியத்தை நம்ம உணர முடியும். அதுக்கு இந்த மூன்றாம் கண்ணாக இருக்கக்கூடிய நெற்றிக்கண் வந்து விழிப்படையணும். அந்த விழிப்படைகிறதுக்கு எது தடுக்குதுன்னா, நம்ம ஏற்கனவே செஞ்ச பல பிறவியில் செஞ்ச கர்ம வினை தான் இந்த கண்ணில் அந்த ஒரு ரகசியத்தை காட்டி கொடுக்காம இது ஊனக்கண்ணாக இருக்குது. இதை ஞானம் கண்ணாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வெளியே மேலேற்றி பிடிக்க சொல்கிறாங்க. கண்ணில் நீர் கசிந்து முத்து போல் உதிர என்னா பரம்பொருளை எண்ணுவது எக்காலம்னு சொல்லி பத்திரகிரியார் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? கண்ணில் அருவி மாதிரி நீர் கசியணும், அது முத்து போல உதிரணும். என்ன பரம்பொருளுங்கிறது நீங்கள் அந்த வானத்தை பார்க்குறீங்க, அதை அந்த பரம்பொருள் நம்மளால் எண்ண முடியாது. எண்ணுவது எக்காலம் அப்படிங்கிற அடுத்த வார்த்தையில் வந்து எண்ணுதல் அப்படிங்கிறது கவனித்தல். நான் அதை பார்க்கணும், நான் அதை கவனிக்கிறேன். அந்த என்ன பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த பராசக்தியை நான் முதல்ல பார்த்து நான் நினைக்கிறேன், அதை உணர்றேங்கிறது அர்த்தம். இதுதாங்க படைப்புக்கான ரகசியம். அப்போ வாசி யோகம் மட்டும்தான் இந்த ஒவ்வொரு அணுவையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஞானம் வந்து வாசியில் தான் முடியும். அப்போ பிறவியின் நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்த நோக்கத்தை உணர்ந்து எல்லாத்துக்கும் மூலப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளோடு நம்ம இணையணும். இன்றைக்கு வந்து நம்ம இந்த சிந்தனையோடு நம்ம வந்து முடிச்சுக்கலாம். இன்னும் இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குது, அதை நம்ம ஒவ்வொரு நாளும் அதை பற்றி சிந்திக்கலாம். ஸோ அனைவருமே வந்து இந்த ஒரு செய்தியை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். புதுசாக பார்க்குற அன்பர்கள் வந்து நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து நம்ம இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வீடு தேடி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.